Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் பற்றின ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதிய விண்ணப்பம் கொடுக்க முடியுமா அப்படின்னு தொடர்ந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் விண்ணப்பம் கொடுத்து மேல்முறையீடு செய்து தகுதி இருந்தும் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியாத பயனாளர்கள் எங்களுக்கும் இந்த திட்டத்தில் வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது பற்றின முக்கியமான அப்டேட்டு தான் இப்போ வெளியாகியிருக்கு. ஸோ நம்ம பார்க்கலாம். யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் இந்த மாதத்திற்கான, அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதத்திற்கான தொகை வந்து பதினைந்தாம் தேதிக்கு பதிலாக நமக்கு பொங்கலுக்காக சில தினங்கள் முன்னதாகவே பத்து பதினொன்று இந்த தேதியிலேயே மகளிருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்திருக்கும், நீங்கள் அது மூலமாக கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அல்லது உங்களுடைய வங்கி கணக்கில் இருப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதன் மூலமாக ஆயிரம் ரூபாய் வந்திருக்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திக்கலாம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பம் கொடுக்க முடியுமா, நான் வந்து புதுசாக ரேஷன் கார்டு இப்போ தான் வாங்கியிருக்கேன், நான் புதிதாக விண்ணப்பம் கொடுக்க முடியுமா அப்படின்னு தொடர்ந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அது பற்றின அறிவிப்பு ஜனவரியில் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த நேரத்தில் வந்து இப்போது துணை முதல்வர் சட்டமன்றத்தில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதிய விண்ணப்பம் யாரும் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மூன்று மாதத்துக்குள்ளே அதற்குண்டான அந்த பரிசீலனை அதெல்லாம் முடிஞ்சு திட்டத்தில் யாரெல்லாம் பங்கெடுக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த உரிமைத்தொகை ஆயிரம் ரூபாயானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புதிய விண்ணப்பம் கொடுக்கறது பற்றின அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் புதிதாக விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு விரைவில் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மேல்முறையீடு செய்த விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்களை தகுதியுடைய யாருமே விடுபடாத வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் புதிதாக விண்ணப்பிக்க காத்திருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே மேல்முறையீடு செய்தும் இந்த திட்டத்தில் பங்கு பெற முடியாத விண்ணப்பதாரர்களாக இருந்தாலும் சரி, ஸோ வந்து மகிழ்ச்சியான செய்தி இப்போ வெளியாகியிருக்கு. ஸோ இது பற்றின அறிவிப்பு விரைவில் வெளியாகி அது நீங்கள் விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மூன்று மாதத்திற்குள்ளே அது அது பற்றின மேல் நடவடிக்கைகள் எல்லாம் முடிஞ்சு உங்களுக்கு இந்த திட்டம் கிடைக்கும் அப்படின்றது தான் இப்போ வெளியாக இருக்கக்கூடிய முக்கியமான செய்தி. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.